அன்பார்ந்த வாசகர்கள் அனைவருக்கும் கீழைக்காற்று வெளியீட்டத்தின் சார்பாக ஆனந்தன் நிர்வாகி உங்களுக்கு அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நெய்வேலி புத்தக கண்காட்சி 2025 ஜூலை மாதம் 4ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை நெய்வேலியில் நடக்க உள்ளது. இதை ஏற்பாடு செய்திருக்கக்கூடியவர்கள் நெய்வேலி சுரங்கம் NLC நிர்வாகம். அப்போ இவர்களை வந்து நாங்கள் வரவேற்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த நெய்வேலி புத்தக கண்காட்சியில் கீழைக்காற்று வெளியீட்டத்தின் அரங்கு எண் 149. நீங்கள் அனைவரும் இந்த அரங்கத்திற்கு வந்து முற்போக்கு நூல்களை வாங்கி படிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக இன்றைக்கி குழந்தைகள் முதல் கொண்டு பெரியவர்கள் வரை செல்போன் மோகத்தில் அடிக்ட் ஆகியிருக்காங்க. அப்போ அந்த குழந்தைகள் கிட்டிருந்து அந்த செல்போனை வாங்கி முற்போக்கான விஷயங்கள், அவர்களுக்கு பிடித்த புத்தகங்களை நாம் வாங்கி கொடுத்தோம்னா தான் அவங்க அந்த செல்போன் மோகத்திலிருந்து மீட்பதோடு மட்டும் இல்லாமல் அந்த குழந்தைகளுக்கு முற்போக்கான விஷயங்களை அவர்கள் படிப்பதன் மூலியமாக இல்லை நாம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதன் மூலியமாக இந்த வழியை வந்து நம்ம மாற்ற முடியும். அது மட்டும் கிடையாதுங்க, மாணவர்கள், இளைஞர்கள், முற்போக்க சிந்திக்கக்கூடிய முற்போக்காளர்கள் இன்றைக்கி எல்லாருமே வந்து நாட்டில் நடக்கக்கூடிய சமகால அரசியல் என்ன என்பதை நம்ம பத்திரிகை மூலயமா படித்து தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் இந்த சமகால அரசியல் யாருடைய நலனுக்காக இருக்குது, யாருடைய நலனை பிரதிபலிக்குது, அப்போ உழைக்கும் மக்களுக்கு எப்படி எதிராக இருக்குது, இதை மாற்றுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த நாட்டை நேசிக்கக்கூடிய உழைக்கும் மக்களை நேசிக்கக்கூடிய நாம் அனைவரும் இந்த சமூகத்தை மாற்றணும் அப்படின்னு நினைக்கிற நாம் என்ன செய்யணும், அதுக்கான திட்டம் என்ன, இது தொடர்பான நூல்கள் கீழைக்காற்று வெளியகட்டத்தில் கிடைக்கும். நீங்கள்லாம் வாங்கி படித்து அப்போ சமூகத்துக்கு நாம் என்ன செய்ய போகிறோம், நாம் எப்படி எதிர்வினையாற்ற போகிறோம், இந்த கார்ப்பரேட் காவி பாசத்தை வீழ்த்த நாம் எப்படி ஓரணியில் ஒன்று திரள போகிறோம், இதற்கான நூல்கள் கீழைக்காற்று வெளியகத்தில் கிடைக்கும். நீங்கள் அனைவரும் வந்து வாங்கி படித்து ஆதரவு தரணும்னு கேட்டுக்கிறோம். மேலும் நாவல்கள், வரலாறு சம்பந்தமான நூல்கள், இன்னும் சொல்லப்போனால் காவி கார்ப்பரேட் பாசிசத்தை வீழ்த்தக்கூடிய சமகால நூல்கள், இவை அனைத்தும் கிளைக்காற்று பதிப்பகத்தில் கிடைக்கும். வாசகர்கள், நண்பர்கள், முற்போக்காளர்கள் அனைவரும் வாங்கி படிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சென்னை புத்தக கண்காட்சியில் தான் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நெய்வேலி நடக்கக்கூடிய புத்தக கண்காட்சியில் இதெல்லாம் கிடைக்கும். அருகில் உள்ள மாவட்டங்கள் விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களை சேர்ந்த மாணவர்கள், இளைஞர்கள், முற்போக்காளர்கள் அனைவரும் நீங்கள் நெய்வேலி புத்தக கண்காட்சிக்கு வந்து உங்களுக்கு தேவையான முற்போக்கான மார்க்சிய லெனினிய நூல்கள், நாவல்கள் அனைத்தையும் வாங்கி படிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.